ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு டுடே லஞ்சில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா ஓட்ஸ் கஞ்சும் கூடவே மஞ்சள் பூசணி பெரட்டலும் தாங்க. மஞ்சள் பூசணி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஓட்ஸில் வந்து நல்லா நம்மளுக்கு நான் வெயிட் லாஸ் பண்ணும், தேவையில்லாத கொழுப்புகளையும் கரைக்குங்க. மஞ்சள் பூசணி பாருங்கள், இப்படி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க இந்த வாக்கில். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டே இருங்க. கூடவே காஞ்ச மிளகாய் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு ரெண்டு இடிச்சு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு, இது மட்டும் தாங்க இதுக்கு போட போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு பூண்டை தட்டி போட்டுடணும். எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிடணுங்க. ஓரளவுக்கு நிறம் மாறினோடனே நம்ம கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணி எடுத்து இதில் போட்டுக்கணுங்க. போட்டு ரெண்டு ரெண்டு வாட்டி கலக்குங்க, அவ்வளோதான். ரொம்ப கலக்குனா இது ரொம்ப குழஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் குலுக்கணுங்க இப்படி இப்படின்னு, ஓகேங்களா? இதுலேயே உப்பு போட்டுக்கோங்க. இது இது போல் இது மாதிரி குலுக்குங்க, அப்போ உடையாம வரும். இதுலேயே உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. குலுக்கி நல்லா இதுவாகி ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க. மஞ்சள் பூசணியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரம்புக்கு தேவையான சத்துக்கள் இருக்குங்க. B two, B six, vitamin சியும் டியும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. முக்கியமாக நரம்பு சம்மந்தப்பட்ட நர எல்லாமே குணமாகும், நரம்புகளும் வலுப்பெறுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் தேவையான தாதுக்கள், மினரல்ஸ், கால்சியம் எல்லாம் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கோல்டு, ஸோ பார்த்து சாப்பிடுங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. நாங்கள் இதை சாம்பார் இன்னைக்கு இதை பரட்டிட்டு சாம்பார் வச்சோங்க. பையனுக்கு முட்டை வறுத்து கொடுத்துட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் கோல்டுன்றதுனால அவனுக்கு கொடுக்கல. பாருங்க எப்படி வந்திருக்கு. இந்த உப்பு போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சிருந்தாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. பாருங்க, நாங்கள் சாம்பார் வச்சுட்டு மதியானம் பூசணி பிரட்டலுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை மக்களே.